Hi friends, welcome back to my channel. My subscribers, I am very sorry. Some health issuesனால என்னால் கண்டினியூவாக ஒன் இயராக வீடியோஸ் போட முடியல. So again I am very sorry. நீங்கள் இப்போ தான் புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கனவுகள் பற்றின பலன் தான். இதை பற்றி நம்ம நிறையவே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் பதிவிட்டிருக்கோம். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கனவு. அதாவது நீங்கள் யாரையாவது கொலை பண்ணுற மாதிரியோ இல்லை அவங்க உங்களை கொலை பண்ணுற மாதிரியோ கனவு வந்தால் என்ன பலன், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். மற்றவர்களை நீங்கள் கொலை பண்ணுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா அது ஒரு மாற்றத்திற்கான குறியீடாகும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து உங்களுடைய நெருங்கிய நண்பரோ அல்லது உறவினர்களோ வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கலாம். அதாவது உங்களுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது அவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுடைய சுயநலத்திற்காக உங்களை பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள்ட்ட நீங்கள் விலகிடுங்க. ஸோ அந்த மாற்றத்தை அங்கே கொண்டு வரணும். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை. உங்கள் ஃபேமிலியில் ரொம்ப நாளாகவே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்காது. அதை நீங்கள் ஒரு அலட்சியமாகவோ இல்லை கண்டுக்காமலோ விட்டுருப்பீங்க. அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. அந்த மாற்றத்தை அங்கே கொண்டு வரணும். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு. நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட பேசுகிற விதமோ அல்லது அவங்கக்கிட்ட பழகுற விதமோ வந்து கொஞ்சம் ரூடாக இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம். நீங்களே நினைப்பீங்க இல்லையா, நம்ம கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டோமோ, நம்ம கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோ அப்படி உங்களுக்கு தோணும் பட்சத்தில் அதை நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. இதுதான் வந்து நீங்கள் மற்றவர்களை கொலை பண்ணுற மாதிரி கனவு கண்டீங்கன்னா இதுக்கான அர்த்தங்கள் இதுதான். இதுவே உங்களை யாராவது கொலை பண்ணுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மன அழுத்தத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை இருக்கலாம். அதை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு வெளியில் யார்ட்டையுமே ஷேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதனால் கூட உங்களுக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டு இந்த மாதிரி கனவுகள் வரலாம். அதுவே மீண்டும் மீண்டும் உங்களை யாராவது கொலை பண்ணுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது டேஞ்சருங்க. உங்களுடைய கனவில் நீங்கள் எந்த டைமில் கொல்லப்படுறீங்க, இரவு நேரங்களா பகல் நேரங்களா, அல்லது உங்களை கொலை செய்யும் நபர் உங்களுக்கு தெரிஞ்ச முகமா அல்லது புது முகமா, என்ன ரீசன்காக கொலை பண்ணுறாங்க, உங்களை கொலை பண்ணும்போது ஏதாவது ரீசன் சொல்லி கொலை பண்ணுறாங்களா, இதை எல்லாமே நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா மீண்டும் மீண்டும் இது உங்களுக்கு கனவாக வரும் பட்சத்தில் ஃப்யூச்சரில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு சூழலில் இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வரலாம். அதாவது ட்ரீம் பவர் அப்படின்ற ஒரு புக்கில் ஆன் ஃபேரடே என்ன சொல்லியிருக்காருன்னா, கனவுகளில் பாதி நனவாகும், அது மீண்டும் மீண்டும் வரும் பட்சத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. இது நான் சொன்ன எந்த பலனுமே உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா ரீசண்டாக நீங்கள் பார்த்த மூவிஸோ அல்லது வந்து ஒரு வெப்சீரிஸ்லேயோ வந்துட்டு க்ரைம் சீன்ஸ் பார்த்துருப்பீங்க. அதனால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வரலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ thank you for வாட்சிங்.